இது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றில் கேட்ட ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டினை படிக்க பாருங்க. ஒரு செவ்வகத்தின் மூலைவிட்டமானது அதன் குறுகிய பக்கத்தின் மூன்று மடங்காக உள்ளது எனில் செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்ன கண்டிஷன் வந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு செவ்வகங்க. இந்த செவ்வகத்தில் வந்து ரெண்டு மூலை விட்டங்கள் வந்து டோட்டலாக இருக்கும். ஒரு மூலை விட்டத்தை வந்து அவங்க வந்து எடுத்துக்காங்க. சரிங்களா? இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டுக்கு வந்து கோடு வந்துச்சோம்னா இதை வந்து மூலை விட்டம். இந்த மூலை விட்டத்தோட அளவு வந்து எப்படி இருக்கும்? இந்த மூலை விட்டத்தை வந்து டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மூலை விட்டத்தோட அளவு வந்து எப்படி இருக்கும்? அதோட குறுகிய பக்கம், குறுகிய பக்கம்னா இது வந்து எல்லு, இது வந்து பி. செவ்வகத்துக்கு வந்து நாலு பக்கம் இருக்குது. நீங்களே பாருங்கள், இதில் வந்து எது வந்து குறுகிய பக்கம்னு. இதுதானே வந்து குறுகிய பக்கம். அப்போ வந்து இந்த பியோட வேல்யூவோட மூணு மடங்கு வந்து அதிகமாக வந்து இருக்கான். எனில் செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து எல் is to பியோட ரேஷியோ வந்து என்னன்னு வந்து கேட்டிருக்காங்க. கண்டுபிடிக்கலாமா? இப்போ வந்து செவ்வகத்தோட மூலை விட்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, D is equal to square root of L square plus B square. சரிங்களா? டியோட வேல்யூ வந்து அவங்களே தந்துட்டாங்களே த்ரீ பி. அப்போ வந்து square root of L square plus B square. இந்த ஸ்கொயர் ரூட்டை வந்து என்னென்ன கொண்டுட்டு வந்தோம்னா ஸ்கொயராக மாறிடும் இல்லைங்களா? ஸோ வந்து three B whole square is equal to L square plus B square. இப்போ பாருங்கள், இதை வந்து உள்ளே வந்து ஸ்கொயர் பண்ணிக்கலாம். Nine B square is equal to L square plus B square. இந்த பி ஸ்கொயர் வந்து என்னென்ன கொண்டுட்டு வந்துடலாம் இல்லைங்களா? ஸோ வந்து L square nine B square இது என்னென்ன வந்தோம்னா கழித்தலாம் ஆகிடும், மைனஸ் பி ஸ்கொயரு. இப்போ இதை ரெண்டையும் கழிச்சு போட்டுடலாம் இல்லைங்களா? L square eight B square. So இப்போ வந்து இந்த எல் ஸ்கொயரை வந்து கேன்சல் கேன்சல் பண்ணிடலாம். எப்படி கேன்சல் பண்ணலான்னு பார்த்தோம்னா, எல்லு இந்த ஸ்கொயர் திருப்பி இந்தாண்ட கொண்டுட்டு வந்துடலாம், எயிட்டு பி ஸ்கொயரு. இந்த எயிட்டை வந்து எப்படி எழுதலாம்? டூ இன்ட்டு டூ இன்ட்டு டூன்னு எழுதலாமா? ரெண்டு பி ஸ்கொயரு. இங்கே வந்து ஸ்கொயர் ரூட் வந்து வந்துடும் இல்லைங்களா? ஸோ வந்து இதில் வந்து ஒரு ரெண்டை வந்து காமனாக வந்து வெளியே எடுத்துடலாம். உங்களுக்கு ஸ்கொயர் ரூட்டோட விதிகள் தெரிஞ்சதுன்னா இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. மீதி என்ன இருக்கும்? இன்ட்டு ரூட் டூ இருக்கும். பி ஸ்கொயரில் வந்து ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். அப்போ வந்து பி வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ வந்து இப்போ எல் பை பி கண்டுபிடிக்கலாம். எல் பை பின்னா பியை வந்து இந்தாண்ட கொண்டுட்டு வந்துங்க. கொண்டுட்டு வந்துட்டிங்கன்னா டூ ரூட் டூ இருக்கும். இங்கே கீழே வந்து பி இருக்குது. அப்போ வந்து இங்கே கீழே வந்து எதுவும் இல்லாட்டினா வந்து ஒன்று இருக்காதான் வந்து அர்த்தம். இப்படி ஃப்ராக்ஷனில் இருக்கிறத வந்து நம்ம வந்து ரேஷியோவுக்கு வந்து மாற்றி வந்து எழுதலாம். எல் is to be அப்படின்னு வந்து எழுதலாம். அப்போ வந்து இதை வந்து எப்படி எழுதலாம்? Two root two is to ஒன்றுன்னு வந்து எழுதலாம். ஸோ நமக்கு தேவையான L is to B ratio வந்து கிடைச்சிச்சு இல்லைங்களா? இதோட ஆன்சர் வந்து எங்கே இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.